எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். உங்க எல்லாருக்குமே கங்கனா ரணாவத்தை பத்தி தெரியும் நான் நம்புறேன். ஒரு ஃபேமஸான பாலிவுட் ஆக்ட்ரஸ். அவங்க ஆக்டிங்க்கு பேர் போனதை விட கான்ட்ரவர்ஷியல் ட்வீட்ஸுக்கு தான் அதிகமா பேர் போனாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பாஜக சப்போர்ட்டர். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல அவங்க ட்வீட்ஸுக்காக ஃபேமஸோ இல்லையோ, சந்திரமுகி மீம்ஸுக்காக அவங்க பயங்கர ஃபேமஸ். ஒரு காலத்துலலாம் சந்திரமுகி டூ ரிலீஸ் ஆன டைம்லலாம் Instagram மீம் பேஜஸை கட்டி ஆண்டவங்க. அது மட்டும் இல்லாம இப்ப எம்பியா வேற ஆயிட்டாங்க. ஆமாங்க, இந்த தேர்தல்ல ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்க மந்தி என்ற பகுதியில பாஜக சார்பா எம்பி சீட்டுக்கு நின்னு இருக்காங்க. அதுல எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சும் இருக்காங்க. மொத்தம் இவங்களுக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் விழுந்திருக்கு. நம்ம இங்க ஜாலியா மீம் பேஜ்ல கலாய்ச்சிட்டு இருக்கோம். ஆனா நிஜமாவே இப்ப அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஆளுங்கட்சி எம்பி அவங்க. அவங்கள எல்லாருக்கும் முன்னிலையில ஏர்போர்ட்ல எல்லாரும் பார்க்கும்படி ஒரு கான்ஸ்டேபிள் பொல்லீர்னு அரைஞ்சிருக்காங்க. கங்கனா ரணாவத்தை ஏன் அந்த கான்ஸ்டேபிள் அடிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நாலு வருஷத்துக்கு பின்னோக்கி போனோம். Indian Agricultural Act two thousand twenty, இத ஃபார்ம் பில்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்டை இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாங்க. இந்த பில்லை தொடர்ந்து எக்கச்சக்க விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து போராடினாங்க. இந்த போராட்டத்தை சப்போர்ட் பண்ணி நிறைய ட்ரேட் யூனியன்ஸ் வந்துச்சு, ஃபார்மர் யூனியன்ஸ் வந்துச்சு, நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பொலிட்டீஷியன்ஸ் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஏன் ஈவன் நிறைய செலிபிரிட்டிஸ் கூட அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இந்த போராட்டம் இந்தியால மட்டும் பேசு பொருளா மாறலங்க. இந்த போராட்டம் இன்டர்நேஷனல் லெவல்ல ட்ரெண்ட் ஆச்சு. இன்டர்நேஷனல் செலிபிரிட்டிஸ் இந்த போராட்டத்தை பத்தி அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. இன்டர்நேஷனல் மீடியாஸ் இந்த போராட்டத்தை பத்தி பேசினாங்க. அப்படி பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த போராட்டத்தை பத்தி ட்வீட் போட்டவங்க தான் ரிஹானா. ரிஹானா ஒரு இன்டர்நேஷனல் சிங்கர். அவங்க இந்த ப்ரொட்டஸ்டோட ஒரு வீடியோ எடுத்து எக்ஸ் வலைதளத்துல ட்வீட் பண்றாங்க. அதற்கு மேல why aren't we talking about this அப்படின்னு எழுதுறாங்க. அதாவது இந்த போராட்டத்தை பத்தி நம்ம ஏன் பேச மாட்டோம் அப்படின்னு ட்வீட் போடுறாங்க. இந்த ட்வீட்டுக்கு கங்கனா என்ன ரிப்ளை பண்றாங்கன்னா, no one is talking about it because they are not farmers. அதாவது இத பத்தி யாருமே பேச மாட்டாங்க, ஏன்னா அவங்க விவசாயிகளே கிடையாது. They are terrorists who are trying to divide India. அவங்க எல்லாரும் விவசாயிகள் இல்ல, தீவிரவாதிங்க. அவங்க இந்தியாவை பிரிக்க பாக்குறாங்க. So that China can take over our vulnerable broken nation and make it a Chinese colony like U S A. ஏன்னா அப்பதானே சைனாவால நம்மோட உடஞ்ச இந்தியாவை ஆக்கிரமிக்க முடியும். U S A போல சைனீஸ் காலனியா இந்தியாவையும் மாத்த முடியும். Sit down you fool, we are not selling our nation like you dummies. முட்டாளே உட்கார்றா, உன்ன மாதிரி எங்களோட நாட்டை நாங்க விற்க மாட்டோம். இதான் அந்த ரிப்ளை. கங்கனா கிட்ட இருந்து வந்த அந்த ரிப்ளை எப்படி இருக்குன்னு யோசிங்க. இந்த ரிப்ளையே பயங்கர ட்ரெண்டிங் ஆகுது, பயங்கர கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்டா மாறுது. இதற்கு பயங்கரமான பேக் ஸ்லாஷ் வந்த பிறகு கங்கனா அந்த ரிப்ளையை டெலீட் பண்ணிடுறாங்க. இது மட்டும் இல்ல, இன்னொரு சம்பவமும் ட்விட்டர்ல செஞ்சிருக்காங்க கங்கனா. அது என்னன்னா, இன்னொரு ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வீடியோ போட்டு இந்த போராட்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்க அந்த ஏழை அம்மாவை பாருங்க, வெறும் நூறு ரூபாய்க்காக இந்த முதிய பெண்மணி இந்த போராட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் அடுத்த ட்வீட். இதுக்கும் பயங்கர பேக் ஸ்லாஷ் வந்துச்சு. இதையும் அழகா டெலீட் பண்ணாங்க கங்கனா. இப்படி மூணு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட அந்த ரெண்டு ட்வீட்டுக்கு தான் கங்கனாக்கு அடி விழுந்திருக்கு. இதை நான் சொல்ல, அடிச்ச அந்த கான்ஸ்டபிளே சொல்றாங்க. கங்கனா அவங்க மந்தி என்ற பகுதியில எம்பி சீட்டை ஜெயிச்சாங்கன்னு சொன்னல, அதோட செலிப்ரேஷன்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க டெல்லிக்கு கிளம்புறாங்க. சண்டிகர்ல இருந்து டெல்லிக்கு கிளம்புறாங்க. விமானம் மூலமா தான் பயணம். சோ உங்களுக்கே தெரியும், விமானம் மூலமா பயணிக்கணும்னா செக்யூரிட்டி செக் முடிஞ்ச பிறகுதான் உங்களால விமானம் ஏறுற பகுதிக்கே உள்ள நுழைய முடியும். சோ அப்படி செக்யூரிட்டி செக்லாம் சண்டிகர் ஏர்போர்ட்ல நடந்து கங்கனா ரணாவத் உள்ள நுழையும் போது அங்க ஒரு சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிள் இருந்திருக்காங்க. அவங்க பேரு குல்விந்தர் கார். அந்த பாராமிலிட்டரி கான்ஸ்டபிள் பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, கங்கனா ரணாவத் செக்யூரிட்டி செக் முடிச்ச உடனே பல்லார்னு கன்னத்துல அறையுது. உடனே கங்கனா ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. உடனே அதற்கு அந்த பொண்ணு, நான் இதை விவசாயிகளுக்காக தான் செஞ்சேன், நூறு ரூபாய்க்காக விவசாயிகள் அங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நீங்க தானே சொன்னீங்க, நீங்க முதல்ல உட்காருவீங்களா அந்த போராட்டத்துல? எங்க அம்மாவும் அந்த போராட்டத்துல தாங்க கலந்துட்டு இருந்தாங்க நீங்க ட்விட்டர்ல ட்வீட் போடும் போது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு கங்கனா எக்ஸ் வலைதளத்துல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒன்னும் இல்ல, நான் சேஃபா தான் இருக்கேன், ஆனா என்னோட கன்சர்ன்லாம் என்னன்னா பஞ்சாப்ல வளர்ந்துட்டு இருக்க டெரரிசத்தை பத்தி மட்டும்தான், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம், இதுதான் அந்த வீடியோ. இப்ப உங்க எல்லாருக்கும் சில கேள்விகள் எழுந்திருக்கலாம். கங்கனா ரணாவத் சொல்றது நிஜமாவே உண்மையா? அவங்க ஏன் அடிக்கடி டெரரிசத்தை பத்தி பேசணும், அதுவும் பஞ்சாபை கனெக்ட் பண்ணி பேசணும், இதுக்கும் ஃபார்மர் ப்ரொடெஸ்டுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கும் காலிஸ்தானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்ககிட்ட பல கேள்விகள் எழுந்திருக்கலாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் உங்களுக்கு தெரியணும்னா முதல்ல அந்த ப்ரொடெஸ்ட் சமயத்துல என்ன நடந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நிறைய ஆக்டர்ஸ் கலந்துக்கிட்டாங்களோ, ஆர்ஜே பாலாஜி, ராகவா லாரன்ஸ், அந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் கலந்துக்கிட்டாங்களோ, அதே மாதிரி தான் பஞ்சாப்லயும் டெல்லியிலையும் விவசாயிகள் போராட்டம் பண்ணும் போது நிறைய செலிபிரிட்டிஸ் அதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. சில பேர் ப்ரொடெஸ்ட்லயும் கலந்துக்கிட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான நபர் தான் தீப் சித்து. தீப் சித்துவும் ஒரு பஞ்சாபி ஆக்டர். இந்த ப்ரொடெஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அரசியல் களத்துல குதிச்சுட்டாரு. சில அரசியல்வாதிகளை சப்போர்ட் பண்ணி கூட பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்த சூழல்ல தான் இந்த ஃபார்ம் பில்ஸ் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணப்படுது. ஒரு மிகப்பெரிய போராட்டம் விவசாயிகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தீப் சித்துக்கு இந்த சமயத்துலலாம் ஆல்ரெடி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்ன்ற பிளான் இருந்தது. அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த ப்ரொடெஸ்ட பயன்படுத்திக்கிட்டு அவரும் ஒரு ப்ரொடெஸ்ட ஆர்கனைஸ் பண்றாரு. எங்க ஆர்கனைஸ் பண்றாருன்னா ஷம்பு என்ற கிராமத்துல ஆர்கனைஸ் பண்றாரு. இந்த கிராமம் பஞ்சாப் ஹரியானா பார்டர்ல இருக்கு. இந்த ப்ரொடெஸ்ட் மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அதனால சித்து என்ன பண்றாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாசம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடுறாரு. அதோட பேரு தான் வாரிஸ் பஞ்சாப் தே இந்த கட்சி ஆரம்பிச்ச அடுத்த அஞ்சு மாசத்துலயே சித்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. அந்த ஆக்சிடென்ட்லயே நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு அவரோட கட்சி இருக்குல்ல, அந்த கட்சிக்கான தலைமை பொறுப்பை யார் ஏத்துக்கிறான்னா அம்ரித் பால் சிங்னு இன்னொரு நபர் ஏத்துக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, அந்த கட்சியை டோட்டலா தலைகீழா மாத்துறாரு. மத அரசியலையும் வன்முறையையும் அந்த கட்சிக்குள்ள போதிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பத்தி ஒரு டீடைல்டு வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். மோஸ்ட்லி நேத்து இல்ல முந்தா நேத்து தான் அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதுவும் இவரோட கட்சி மெம்பர்ஸ்லாம் எப்படி ஊர்வலமா போவாங்கன்னா துப்பாக்கி ஏந்திக்கிட்டு தான் இருநூறு முன்னூறு பேர் ஊர்வலமாவே ரோட்ல போவாங்க. இவரு அவரோட ஆதரவாளர்களோட ஒரு போலீஸ் ஸ்டேஷனே அடிச்சு நொறுக்கி இருக்காரு. அதற்காக இப்ப அசாம் ஜெயில தான் இருக்காரு. ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே ஒரு எம்பி சீட்டையும் ஜெயிச்சிட்டாரு. இப்ப இந்த கட்சியை ஆரம்பிச்ச தீப் சித்து இருக்குல்ல, அவர் அந்த ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் நடந்த சமயத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, அவர் அந்த ப்ரொடெஸ்ட் ஆர்கனைஸ் பண்ண உடனே அவருக்கு நிறைய சப்போர்ட் வரது தெரிய வருது. அதனால அவர் என்ன பண்றாரு, இதை பயன்படுத்தி வெறும் விவசாயிகளோட பிரச்சனைகள் மட்டும் இந்த ப்ரொடெஸ்ட்ல பிரச்சாரம் பண்ணல, அதற்கு பதிலா பஞ்சாபோட மற்ற பிரச்சனைகளையும் எடுத்துட்டு வந்து இந்த விவசாய ப்ரொடெஸ்ட்ல பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் தான் அந்த ப்ரொடெஸ்ட் சமயத்துல நடந்த விஷயங்கள். சரி ப்ரோ, இவனுங்களுக்கும் அந்த ப்ரொடெஸ்டுக்கும் என்ன சம்பந்தம்? இவனுங்க தனி கட்சி தானே, ஏன் அந்த ப்ரொடெஸ்ட்ல கலந்துகிட்ட எல்லாரையும் தீவிரவாதிகள்னு சொல்றாங்க, காலிஸ்தான்னு சொல்றாங்க, த செப்பரேட்டிஸ்ட்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கேட்கிற கேள்வி சரியான கேள்வி. இவனுங்க தனி கட்சி ஆளுங்க. அவங்க கட்சி நலனுக்காக இல்ல அவனோட தனிப்பட்ட நலனுக்காக இளைஞர்கள் கிட்ட மதத்தையும் வன்முறையையும் பரப்புற ஆள் தான் அம்ரித் பால் சிங். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவனோட ஊர்வலம் போதுனாலே ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகளோட தான் இவனோட ஊர்வலமே போகும். ஆனா இவனுங்களுக்கும் விவசாயிகளுக்கும் சுத்தமா சம்பந்தம் கிடையாது. விவசாயிகளோட போராட்டத்தை பயன்படுத்தி பஞ்சாப்ல மேலுக்கு வந்தவங்க இவனுங்க. இதை தவிர விவசாயிகளோட போராட்டத்திலே சீக்கியர்கள் சில வயலண்டான சம்பவங்களும் செஞ்சாங்க. அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தங்களோட புனித நூலை அவமதிச்சதா சொல்லி ஒரு விவசாயி கூலி ஒருத்தரை பேரிகேட்ல கட்டி போட்டு அவரோட கையை வெட்டி அவருக்கு பக்கத்திலேயே அதே பேரிகேட்ல கட்டி போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு இருபது முப்பது பேர் அவரை அடிச்சாங்க. அவர் போராட்ட களத்திலேயே உயிரை விட்டாரு. இது டெல்லிக்கு பக்கத்துல தான் நடந்தது. இந்த மாதிரி சில வயலண்டான சம்பவங்களையும் சீக்கியர்கள் செஞ்சாங்க. இப்போ நான் தான் ஆளுங்கட்சின்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு மோசமான பில்லை பாஸ் பண்ணிட்டேன். இதனால ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்தியால வெடிச்சிருது. இன்டர்நேஷனல் லெவல்ல அந்த போராட்டம் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போ நானும் என்னோட ஆதரவாளர்களோ என்ன பண்ணுவோம், அந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த பார்ப்போம். வெளியே எவனாவது கேள்வி கேட்டானா அவன் கிட்ட சொல்ல ஒரு மட்டமான ஆன்சர் ஒண்ணு வச்சிருப்போம். அதுதான் இந்த டெரரிசம். சொன்ன மாதிரி அங்க போராடினவங்க எல்லாருமே விவசாயிகள். அங்க அவங்க போராடினது எதற்காகனா காலிஸ்தானுக்காக அல்ல. டே ஏற்கனவே எங்களோட லாபத்தை எல்லாத்தையும் இடைத்தரகர்கள் தான், நடுவுல இருக்க புரோக்கர் தான் அடிச்சுட்டு போறான். இதுல நீ இந்த பில்லை கொண்டு வந்தீங்கன்னா நாங்க பட்னியில தான் சாகணும். அதனால இந்த பில் எங்களுக்கு வேணான்றது தான் அந்த போராட்டம். ஆனா அந்த போராட்டத்தை மழுங்கடிக்க இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், காலிஸ்தான் செப்பரேட்டிஸ்ட் அப்படின்னு முத்திர குத்துற பதிவாதான், பிராண்ட் பண்ற பதிவாதான் நான் அந்த ட்வீட்டை பாக்குறேன். இது என்னோட கருத்து மட்டும்தான். இந்த சம்பவத்தை மேலோட்டமா பார்க்க ஏதோ சாதாரண விஷயம் மாதிரி இருக்கும். கோவத்துல அங்க இருக்க ஒரு பொண்ணு கங்கனாவை அரைஞ்சிட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு பின்னாடி இருக்க அரசியல் ரொம்ப ஆபத்தான அரசியல். அதை நம்ம மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக தான் இந்த வீடியோ செஞ்சோம். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் நீங்க அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யலாம். நான் கண்டிப்பா உங்களோட ஒவ்வொரு கருத்தையும் படிப்பேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.